வணக்கம், என் பெயர் சுகந்தன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது பாரதியின் சமூக பார்வையை பற்றி பேசப் போகின்றேன். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு என்று பாவேந்தர் பாரதிதாசனால் புகழப்பட்ட நம் பாரதி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்னாம் நாள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவர் தம் ஏழாம் அகவையிலேயே கவிதை எழுத தொடங்கினார். படிப்படியாக பாட்டு எழுதும் ஆற்றலை வளர்த்துக் கொண்டார். தம் பதினொன்னாம் அகவையில் எட்டயபுரத்தைச் சேர்ந்த புலவர்களால் பாரதி என்ற சிறப்பு பட்டம் பெற்றார். காலத்தால் அழியாத கவிதைகளை படைத்து மக்களுக்கு எழுச்சியும் உணர்ச்சியும் மூட்டி தமிழ் மொழியின் சிறப்புக்கும் வளர்ச்சிக்கும் ஆக்கப்பூர்வமாக பணியாற்றிய நம் மகாகவி பாரதி நீக்குதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தமிழ் கவிதை உலகில் மட்டுமன்றி தமிழக மக்களின் சமூக வாழ்வில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அன்னை தமிழுக்கு சொல்லாரம் சூட்டி மகிழ்பவர் நம் மகாகவி பாரதி. நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசல்லவா, நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் ஏறிவதுண்டோ, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று உள்ளார உணர்ந்தவர் பாரதி. பாரதி மண் விடுதலையும் பெண் விடுதலையும் பாட வந்த பாரதி சமூக விடுதலையும் இணைத்துக் கொண்டார். சமூக பார்வையில் பன்முக கோணங்களில் தன் பார்வையை செலுத்தியவர் பாரதி. அதில் மொழியுணர்வு. ஒரு மனிதனுக்கு மொழி பற்றும் தேசப்பற்றும் மிக மிக அவசியமாகும். பாரதி மொழியை விழியாக போற்றியவர். மொழியின் மேன்மையை மக்களுக்கு உணர்த்திட யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போலில் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் சிறப்பை எடுத்து கூறுகிறார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லோ அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று தமிழின் பெருமிதத்தை எடுத்து கூறுகிறார். தேசிய உணர்வு. பாரதி தன் தாய் திருநாட்டின் மீது கொண்டிருந்த பற்று போற்றி புகழத்தக்கதாகும். சீருடனும் சிறப்புடனும் வாழ வேண்டிய நம் பாரத சமுதாயம் அந்நியரின் ஆதிக்கப்பலில் சிக்கி சிதைந்து சீரழிந்து கிடப்பதைக் கண்டு வலிமையற்ற தோளினாய் மார்பிலே ஒடுங்கினாய் ஒருவிழா முகத்தினாய் ஒளி பொறி இழந்த விழியினாய் ஒளி இழந்த குரலினாய் ஒளி இழந்த மேனினாய் கிளி பிடித்த நெஞ்சினாய் என்று கண்ணீர் மல்கி பாடுகிறார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமை மோகம் என்று மக்களிடையே சுதந்திர உணர்வை ஏற்படுத்துகிறார். கஞ்சி குடிப்பதற்கு ஆறாதன் காரணங்கள் இவையினும் அறிவுமிலார் என்று மக்களின் வறுமையும் அறியாமையும் நினைத்து ரத்தின சுருக்கமாக மனம் வருந்தி பாடுகிறார். ஜாதி மதங்களை பார்வோம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என மக்களிடையே ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துகிறார். தாயின் மணிக்கொடி பாரீர் என்ற பாடலில் பல்வேறு தேசிய இனங்களையும் ஒரு கொடியின் கீழ் ஒன்று சேர்க்கிறார். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என் நினைவகற்றாது என்று தன் தாய் திருநாட்டை நேசித்து பூசுகிறார். வாழ்விய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திரு நாடு என்று பாரதி போல் சுதந்திர உணர்வு அனைவருக்கும் வேண்டும். பெண்ணியம் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அனைத்து பெண்களுக்கும் வேண்டும். மாதர் தம்மை இழிவு செய்து மடமையை கொளுத்துவோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் எப்பொழுதும் அனைத்து உள்ளங்களிலும் நிலைத்து நிற்கின்றார் நிற்கின்றார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஒரு சொற்கேளில் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் வளர்த்தாம் செழிக்கச் செய்வீர் என்று தமிழ் வளர்த்த பாரதியாரை போற்றி புகழ்ந்து வணங்கிடுவோமே. நன்றி.